வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் கந்தன் இந்த வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என்னுடைய வார்த்தைகளை தட்டாமல் கேட்டாயானால் திருச்செந்தூர் கந்தன் உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்ற விஷயம் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். கந்தனின் அன்பு சர்வசாதாரணமாகவெல்லாம் உனக்கு கிடைத்து விடவில்லை. இந்த கந்தனின் அன்பு அவ்வளவு எளிதாகவெல்லாம் உன்னை நெருங்கிவிடவில்லை. அப்பன் முருகன் நான் இருக்க உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்காமல் போய்விடுமா? இந்த கந்தனின் அன்பு உனக்கு கிடைக்காமல் தான் போய்விடுமா? நான் சொல்லச் சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை இன்னமும் அழகாக்கிக் கொண்டிருக்கின்றது. உன்னுடைய மனதை ஆழமாக்கிக் கொண்டிருக்கின்றது. நம்மை சுற்றி நம் தெய்வம் இருக்கிறது என்ற புரிதல் ஒன்றே போதுமல்லவா? இங்கு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அது ஒன்றே அவர்களுக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும். அதுபோல உனக்கு இந்த கந்தனின் அருள் நிறைவாக இருக்கிறது என்பதனை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் நம்பிக்கை சர்வ நிச்சயமாக உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தை உருவாக்கி இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லா விஷயங்களையும் இனிமேல் நிறைவாக எடுத்துச் சொல்ல வேண்டும். கந்தனின் அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அப்பன் என்னை தேடி நீ வருகின்ற வேளையில் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எல்லா அதிசயங்களும் நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் இருக்கிறார்கள், யார் உன்னை விட்டு செல்கிறார்கள் என்பதனை எல்லாம் தெரிந்து கொள்வதற்கான ஒரு நேரம்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற கஷ்டங்கள். இந்த கஷ்டங்கள் ஒவ்வொருவரையும் உனக்கு அடையாளப்படுத்துகிறது. இந்த துன்பங்கள் ஒவ்வொருவரையும் யாரென்று உனக்கு உணர்த்துகிறது. உன்னை தேடி வருகின்ற எல்லா நிலைகளையுமே இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக புரிய வைக்கிறது. யாரையும் நம்பி இந்த வாழ்க்கையில் நீ இழந்தது போதும். இனி எதையுமே நம்பி நீ தொலைக்க ஒன்றும் இல்லை என்பதைத்தான் உனக்கு தெய்வம் எடுத்துச் சொல்கிறது. இத்தனை காலமும் நீ தொலைத்து விட்ட விஷயங்கள் எல்லாமும் உனக்குள் ஏற்படுத்திய நம்பிக்கை என்ன தெரியுமா? யாரும் நமக்கு துணை இல்லை, நமக்கு ஒரு கஷ்டம் என்றால் அதை நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் யாரும் நம்மோடு உடன் வந்து நமக்கு அந்த கஷ்டத்தை தீர்த்து கொடுக்க போவது கிடையாது. வேடிக்கை பார்க்க நினைக்கின்றவர்கள்தான் இங்கு அதிகம். அதனால் நம்மை சுற்றி வரக்கூடிய எந்த விஷயங்களையுமே நினைத்து நாம் கலங்கக்கூடாது என்ற ஒரு உணர்வைத்தான் உனக்கு கொடுக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
நல்ல நேரத்தை என்னாலும் நான் உனக்கு சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டேன். அப்படியானால் இனி உன் வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் நீ தனித்து நின்று அந்த வெற்றியை பெறுவதற்குரிய அத்தனை சூழ்நிலைகளையும் நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன் என்பதுதான் உண்மை. யார் முன்னிலையிலும் என் பிள்ளை கையேந்தி விடக்கூடாது என்றால் இந்த தெய்வத்திடம் நீ கையேந்தி நிற்பதில் தவறில்லை அல்லவா? தெய்வம் உன்னை கையேந்தச் சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. உனக்கு என்ன வேண்டும் என்பதனை நீ உறுதியாக நிற்கத்தான் அதை தெய்வம் சொல்கிறது என்பதனை மறந்து விடாதே. உனக்கு ஏது வேண்டும் என்பதில் நீ மன உறுதியோடு இருக்கிறாய் என்பதனை உனக்கு தெளிவுபடுத்தத்தான் தெய்வம் உன் முன்னால் வருகிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நேரம் இத்தனையையும் கடந்து உனக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள் இனி உனக்கான அதிர்ஷ்டங்கள் என்பதனை நீ மறக்காதே. பேரதிர்ஷ்டத்தின் உச்சமாக இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக கொடுக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. மனதளவில் நீ பட்ட ஒவ்வொரு துன்பங்களுக்கும் உனக்கு நிச்சயமான பலன்கள் கிடைக்க வேண்டும். மனதளவில் நீ படுகின்ற வேதனைகள் ஒவ்வொன்றிற்கும் சரியான பதிலை உன்னை காயப்படுத்தியவர்கள் கொடுக்கத்தான் வேண்டும். நேரத்தை வகுத்து கொண்டிருக்கின்றேன் இந்த கந்தன். சரியான நேரம் வாய்க்கும் பொழுது எல்லாமும் சரியானபடி உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி நீ ஒருபோதும் இனி கலங்காமல் உனக்கு விரும்பியதையெல்லாம் நிச்சயமாக என் குழந்தை மனநிறைவோடு ஏற்றுக்கொள். நல்ல திருப்பங்களை கந்தன் கொடுக்க தயாராகி விட்டான் என்பதனை நீ மனதிற்குள் புரிந்து கொள். எதுவென்றாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நாம் எப்பொழுதுமே மற்றவர்களின் பிடியில் மட்டும் சிக்கிவிடக்கூடாது. அவர்கள் சொல்வதற்கு தலையாட்டுகின்ற ஒரு நிலையை ஒருபோதும் நீ உருவாக்கிவிடக்கூடாது. உனக்காக என்னாலும் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்வதை உணர்ந்து நீ நம்பிக்கையோடு உனக்கான விஷயங்களை நல்லபடியாக நடத்த நீ துணிந்து நில். உன்னை தேடி எப்பொழுதுமே நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு இந்த கந்தன் வருவதை நீ என்னாலும் முழு மனநிலையோடு நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாய். கந்தனின் அருளாசிகள் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்கள் இனி ஒவ்வொன்றிலும் உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும். மேலும் மேலும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்தி கொண்டே இருக்கும். என்னாலும் இந்த வெற்றியை உனக்கு கடந்து உனக்கான நம்பிக்கையை தந்து கொண்டே இருக்கும். கந்தன் சொல்லச் சொல்ல உன் மனதில் பதிகிறதா?
உன்னை சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உன்னை விட்டு விலக வேண்டும் என்றால் அது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. நீ நினைத்தால் எதையும் மாற்றிவிட முடியும். நீ நினைத்தால் எந்த ஒரு விஷயத்தையும் மாற்றங்களுக்குள் கொண்டு வந்து விட முடியும். உன்னுடைய சிந்தனைகள் நிச்சயமாக உன்னை மெருகேற்றும். நீ யோசிக்கின்ற விஷயங்கள் உன்னை அழகாக்கும். நீ என்ன நினைக்கிறாயோ அது எப்பொழுதும் உன்னை நீங்காது நல்லபடியாக வாழ வைக்கும். என் பிள்ளை, கலங்கிடாது. வாழ்க்கையில் எதையும் யோசித்து வருந்திடாது. உன்னை சுற்றி வரும் எல்லாவற்றையும் நீ தெளிவாக தெரிந்து கொள். உனக்கு நான் நடத்துவது எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை உன் கைகளில் ஒப்படைக்கும். உன் முன்னால் நின்று நான் தருகின்ற எல்லா விஷயங்களும் எப்பொழுதுமே உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கந்தனிருந்து உனக்கு என் நிலையிலும் உதவி செய்ய வருகிற இந்த நேரம் இனி உனக்கானவற்றையெல்லாம் நான் எப்பொழுதும் உனக்கே உனக்கென்று உறுதிப்படுத்தி தந்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த கந்தனை எண்ணி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நினைத்து நீ சந்தோஷப்படு. இனி உன்னோடு நான் வருகின்ற நேரங்கள் உனக்கான நேரங்கள். உன்னை தேடி உன் அப்பன் முருகன் நான் வருகின்ற இந்த சூழ்நிலைகள் உன்னை மேன்மைப்படுத்தும் நிலைகள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தருணம் உனக்கு என்னவாக இருக்கும் என்பதனை நினைத்து கலங்காமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். வந்தவர்கள் எல்லாம் உன்னை சோதிக்கத்தான், போனவர்கள் எல்லாம் உன்னை நிம்மதிப்படுத்தத்தான் என்பதனை புரிந்து கொண்டு நீ நீயாக இருக்க கற்றுக்கொண்டு கந்தனின் நாமத்தை உச்சரித்து உன் வாழ்க்கையில் நல்ல பலன்களை பெற்றுக்கொள். கந்தனின் நாமத்தை உச்சரிக்கச் சொல்வதற்கு என்ன காரணம்? எப்பொழுது தெய்வத்தை தனக்குள் தாங்குகிறாயோ அப்பொழுதே உனக்குள் தீமைகள் நெருங்காது, உனக்குள் தீய விஷயங்கள் நெருங்கி விடாது. இது போதும் அல்லவா? இனி எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ பேரானந்தம் கொண்டு உன் வாழ்க்கையின் உண்மைகளை நிச்சயமாக என்னவென்று கண்டுகொள்வாய் என்பதனை மறக்காதே. மனம் தடுமாறி விடாதே. வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கும். நான் இருக்கும் இந்த காலகட்டம் உனக்கு அத்தனை விஷயங்களையுமே சரியாகவே எடுத்துச் சொல்லும். நல்ல நேரம் உனக்கு வருகிறது என்றால் இந்த வாழ்க்கையும் உனக்கு நல்ல விஷயங்களை நிச்சயமாக நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டு நல்லதை நடத்தினால் எப்பொழுதும் நீ மேலும் மேலும் உனக்கான மாற்றங்களை உறுதியாக பெற்றிடத்தான் வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். என்றுமே இந்த வாழ்க்கை உனக்கு விரும்பியதை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய்.
கந்தனை எண்ணி வாழ்க்கையில் எப்பொழுதும் சிந்தனை செய்கின்ற மனிதர்களுக்கு நல்லது விஷயங்கள் அத்தனையும் அவர்கள் கண் முன்னாலேயே நடக்கும். அவர்கள் நினைத்தாலும் கூட எந்த தவறுகளையும் அவர்களால் செய்ய முடியாது. அவர்கள் நினைத்தாலும் கூட எந்த ஒரு துன்பங்களுக்குள்ளும் அவர்களால் சிக்கிவிட முடியாது. நல்ல பலன்களை பெற கந்தனை நம்பிக்கொள். உன் வாழ்க்கையில் என்றும் என்றென்றும் உனக்கு நல்ல மாற்றங்கள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.